நீலாஞ்சன சமாபாசாம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம்.
Shri Sakthi YouTube channel நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது வருகின்ற நிகழும் மங்களகரமான சார்வரி வருஷம் மார்கழி மாதம் பதினொன்றாம் தேதிக்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது ஞாயிறு அன்று அதிகாலை ஐந்து மணி இருபத்தி மூணு நிமிடத்திற்கு சனி பகவானானவர் தனுர் ராசியிலிருந்து மகர ராசிக்கு செல்கிறார். அவர் மகர ராசியில் வருகின்ற இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை மகர ராசியில் ஆட்சி செய்வார். அவரை இந்த பெயர்ச்சி பலன்களை நாம் ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாக பார்ப்போமா? சக்தி யூடியூப் சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும். அந்த பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா எங்களுடைய சக்தி யூடியூப்ல என்னென்ன புது புதுசாக போடுறோமோ, யூடியூப் சேனல் புது புது ஆன்மீகம் தொடர்பாக ஜோதிடம் தொடர்பாக போடுறோமோ அது எல்லாம் உங்களுக்கு உடனே உங்களுடைய மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வரும். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட இல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களோட உறவினர்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி.
வணக்கம். சக்தி ஜோதிட குழு சார்பில் சம்பத் ஐயங்கார் பேசுறேன். இப்ப இதுவரையிலும் நம்ம வந்து நாலு ராசிக்கு சனி பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்த்திருக்கோம். அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், இந்த நாலுத்தையும் பார்த்திருக்கோம். இப்போ அஞ்சாவது ராசியான காலபுருஷ தத்துவப்படி அஞ்சாவது ராசியான சிம்மத்தை பத்தி இப்ப பார்க்க போறோம். சிம்ம ராசி அப்படின்னு சொல்லும் போதே அதுக்கு ஆட்சியின் அதிபதி அப்படின்னு அந்த ராசிக்கு அதிபதியானவன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் சூரியன். எப்பொழுதுமே வந்து சூரியனுக்கும் சனிக்கும் பகை அப்படின்றது ஒரு ஜோதிட வெளிப்பாடு. இப்போ வந்து சனி பெயர்ச்சி அப்படின்னும் போது சனி இவ்வளவு நாள் வந்து அஞ்சாம் இடமான தனுசுவிலிருந்து மகரத்திற்கு, அஞ்சாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு, அதாவது மகரத்திற்கு போறாரு. இவர் மகரத்திற்கு போகும்போது ஏற்கனவே குரு அங்க நீச்சம் பெற்றிருக்காரு. ஏன்னா தனுசுனுடைய அதிபதியான குரு ஆறாம் இடத்திற்கு சென்று நீச்சப்பட்டு போயிருக்காரு. இவ்வளவு நாளா பரிவர்த்தனை யோகம் இருந்தது. இப்ப பெயர்ச்சி ஆன உடனே குருவிற்கு அபரிமிதமான நீச்சம் பெற்று பங்கம் பெறறதுனாலையும் நீச்ச பங்க ராஜயோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்களேயானால் சனி ஆட்சி பெறாரு. அந்த இடத்துல மகரத்துல ஆட்சி பெற்று போறாரு.
சனி என்பவன் வந்து கர்ம காரகன், தொழிலினுடைய காரகன், ஆயுள் காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனியானவர் ஆறாம் இடத்துல தைரிய வீரிய விஜய ஸ்தானத்துல போய் அவர் நிக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அந்த விஷயத்தை நன்றாக ஆராய்ந்து அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா, ஆறாம் இடத்துல போய் சனி இருக்கிறதுனால ஆறாம் இடம் வந்து ஒரு இடத்தில் சென்று வேலை செய்வதை பற்றி குறிக்கக்கூடியது, அதாவது அடிமை தொழில் செய்வதை பற்றி குறிக்கக்கூடியது அப்படின்றதுனாலையும் அதில் குருவும் சேர்ந்து இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக இந்த ராசிக்காரர்களுக்கு, அதாவது சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம், அவர்களுடைய வேலை வாய்ப்புகளில் நல்ல ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிராளிகள், பகையாளிகள் இவர்கள் வந்து சில பேர் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் ஆறாம் இடத்தில் எந்த ஒரு காலத்திலும் தீய கிரகங்கள் இருந்ததே ஆனால் அவர்களுக்கு எப்பொழுதுமே வெற்றி கிட்டும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதில் பார்த்தீங்களேயானால் ஆறாம் இடத்தில் அஞ்சாம் அதிபதி, அதாவது தனு தனுசுற்கு உண்டான குரு நீச்சம் பெற்று ஆறாம் அதிபதியான சனி ஆட்சி பெற்று போறதுனால தான் இஷ்டப்பட்டு தான் சொல்லக்கூடிய விஷயங்களை நேர்படமாக சொல்லி தான் செய்ய வேண்டிய வேலைகளை கண்டிப்பாக செய்து முடிக்கக்கூடிய காலகட்டங்களாக இந்த ரெண்டரை வருஷங்கள் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அற்புதமாக இருக்கும். இதை தவிர இவங்க வந்து கடன் வாங்கக்கூடியது இருக்கும், சில உடல் உபாதைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஆறாம் இடம் நோயையும் சம்பந்தப்படுத்தியும் சொல்லும். இவர்களுக்கு இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரியான விஷயங்கள் வரக்கூடியதாக இருக்கும். இல்லைன்னா குரு சம்பந்தப்படுறதுனால வயிற்று சம்பந்தம் சம்பந்தமான அஜீரண கோளாறு, சிவியர் அசிடிட்டி இந்த மாதிரியான விஷயங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது வந்து சனி வந்து ஆறாம் இடத்தில் ஆட்சி பெறறதுனால் உடலிலிருந்து வெளியேறக்கூடிய கழிவுகளில் சில சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் உடல் நலத்தை பேணி காப்பது மிக மிக முக்கியம் இந்த ரெண்டரை வருஷம். அதனால ஸ்ட்ரெஸ் எடுத்துக்க வேண்டாம், நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை தவிர பாத்தீங்களா, இந்த ஆறாம் இடத்தில், அதாவது மகரத்தில் வரக்கூடிய சனி அவருக்கு மூன்று பார்வைகள் இருக்கு அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அவர் வந்து மூன்றாம் இடமாகவும் ஏழாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் தன்னுடைய இடத்திலிருந்து பார்ப்பார் அப்படின்னு சனிக்கு பார்வை பலம் அப்படின்றது சொல்லப்படுகிறது. இந்த மூன்றாம் இடத்தை பார்க்கிறார் அப்படின்னும் போது சனி தான் இருக்கும் வீடான மகரத்திலிருந்து மூன்றாம் வீடான மீனத்தை பார்க்கிறார். அந்த மீனம் அப்படின்றது வந்து சிம்மத்திற்கு எட்டாம் இடமாகவும் சனி தன்னுடைய வீடான மகரத்திலிருந்து ஏழாம் பார்வையாக கடகத்தை பார்த்து அந்த கடகம் சிம்மத்திற்கு பன்னெண்டாம் வீடாகவும், சனி தன்னுடைய மூன்றாவது பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறது, துலாத்தை பார்க்கிறார். அந்த துலாம் என்ற இடம் வந்து சிம்மம் ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடம் அப்படின்ற இடமா இருக்கிறதுனாலையும் என்னென்ன பலன்களை இவர் வந்து இந்த பெயர்ச்சியின் மூலமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு கொடுப்பார் அப்படின்றத இப்ப மூன்றாம் பார்வை, அதாவது சனியினுடைய மூன்றாம் பார்வை, அதாவது சிம்மத்திற்கு எட்டாம் இடத்தை பார்ப்பதினால், மீனத்தை பார்ப்பதினால் என்ன விதமான நல்ல பலன்களோ கெட்ட பலன்களோ உண்டாகும் அப்படின்றத பத்தி ஐயா வைத்தீஸ்வரன் ஐயா கொஞ்சம் சொல்லுங்க.
வணக்கம். இப்போ சனி வந்து சிம்ம ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு வர்றாரு. பொதுவாகவே சனி வந்து மூணு ஆறு பத்து இந்த இடங்கள்ல இருக்கிறது வந்து ரொம்ப விசேஷமா சொல்லப்படுது. இப்ப இது ஆறாம் இடத்துக்கு வர்றது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஸ்தானம். சிம்ம ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி வர்றது ஒரு நல்ல ஸ்தானம். அதுவும் குருவோட முதல் ஒரு வருஷம் அவர் வந்து குருவோடவே அந்த ராசியிலேயே இருக்க போறது வந்து இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு மேலும் நல்ல விஷயங்களை கொடுக்கும். நல்ல வேலை, ஐயா சொன்ன மாதிரி அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உருவாகும். ஐந்தாம் அதிபதி குருவா இருக்கிறதுனால ஆறாம் இடத்துல குருவும் சனியும் பொதுவா ஆன்மீக நாட்டங்களை ஜாஸ்தி பண்ற கிரகங்கள். அது வந்து ஐந்தாம் அதிபதியாகவும் குரு போய் சனியோட சேர்றதுனால இவங்களுக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல இந்த ஆன்மீக நாட்டம், ஆன்மீக பயணங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். இவங்க வந்து அதே மாதிரி குருவும் சனியும் வந்து இந்த அட்வொகேட்ஸ் இவங்களுக்கு வந்து ரொம்ப சாதகமான கிரகம். இந்த இவங்களுக்கு ஆறாம் இடத்துல குருவும் சனியும் இணைந்திருக்கிறதுனால இந்த வக்கீல் தொழில், ஜட்ஜஸ் அவங்களுக்கெல்லாம் வந்து தொழில் ரீதியா ரொம்ப நல்ல ஒரு காலகட்டமா இருக்கும் இந்த ஃபர்ஸ்ட் ஒன் இயர். அதுக்கப்புறம் ஐயா சொன்ன மாதிரி மூன்றாம் பார்வையா சிம்மராசியோட எட்டாம் இடத்தை சனி பாக்குறாரு. இந்த எட்டாம் இடத்தை பாக்குறது வந்து இவங்களுக்கு வந்து கொஞ்சம் எட்டாம் இடத்துல வந்து எதிர்பாராத விஷயங்கள், அவப்பெயர் இதெல்லாம் வந்து வரக்கூடிய இடங்கள் அந்த எட்டாம் இடம். இந்த காலகட்டத்துல இவங்க வந்து சட்டத்துக்கு புறமான குருவும் சரி சனி சனியும் சரி சட்டத்தை ரொம்ப மதிக்கிற கிரகங்கள் ரெண்டு பேருமே. இந்த சனி வந்து மூன்றாம் பார்வையா எட்டாம் இடத்தை பாக்குறதுனால எந்த சட்டத்துக்கு புறம்பான விஷயங்கள் அவங்க செஞ்சாலும் அவங்க வந்து கண்டிப்பா அவப்பெயர் கிடைக்கிறதுக்கு இந்த காலகட்டத்துல அவர் வந்து அதுக்கான தண்டனையான அவப்பெயரை கொடுத்துருவாரு. அதனால இந்த கால இந்த வருஷங்கள்ல எதுவும் சட்டத்துக்கு புறம்பான ஒரு சின்ன விஷயங்கள் கூட நடக்காம இவங்க பாத்துக்கிட்டாங்கன்னா இவங்களோட வாழ்க்கை மிக சிறப்பா இருக்கும். ஆஹ் இதுக்கு அப்புறமா அவர் ஏழாம் பார்வையா, சனி ஏழாம் பார்வையா சிம்மராசியோட பன்னெண்டாம் வீடான கடகத்தை பாக்குறாரு. இத பத்தி ஆஹ் சக்தி சோமையா ஐயா விளக்குவாங்க.
ரொம்ப தெளிவா வைத்தீஸ்வரன் ஐயா ரொம்ப தெளிவா அருமையா சொன்னாங்க. இப்போ பன்னெண்டாம் இடத்தை பற்றி, அதாவது சிம்ம ராசிக்காரங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பற்றி சொல்ல சொல்லி ஐயா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து சனி பகவான் வந்து மாறின சனி பகவான் மகரத்துக்கு போனவர் ஏழாம் பார்வையாக சிம்ம ராசிக்கு பனிரெண்டாம் இடமாகிய கடகத்தை பார்க்கிறாரு. இந்த கடகத்தை பார்க்கிற காரணத்தினால அவங்களுக்கு வெளிநாடு, வெளியூரு, வெளிநாடு இந்த மாதிரி உள்ள இடங்கள்ல இந்த சனி ஆறாம் இடத்துல இருக்கிறவரு தொழிலுக்காக உண்டானவர், அதாவது உத்தியோகம் இந்த மாதிரி செய்யக்கூடியது. அந்த உத்தியோகத்துக்கு காரணமாக வெளிநாடு, வெளியூரு இந்த மாதிரியான பயணங்கள் பண்ணக்கூடிய உத்தியோக நிமித்தமாக பயணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டத்துல இந்த சனியினால் குரு பார்க்கிறதுனாலையும் ஏற்படுத்தி கொடுப்பாருங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கிறது. அதனால ரொம்ப நல்லா இருப்பாங்க. ரெண்டாவது, சனி வந்து ஆறாம் இடத்துல இருக்காரு. இந்த ஆறாம் இடத்துக்கு இருக்கிற சனி பகவான் அவருடைய பார்வை வந்து சரியில்லைன்னு சொல்லக்கூடியது ஜோதிட ரீதியில. அப்போ அவர் பார்க்கிற, அவர் உட்கார்ந்து இருக்கிற இடம் ஆறாம் இடம். அவர் பார்க்கிற இடங்கள் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்கிறாரு, எட்டாம் இடத்தை பார்க்கிறாரு, பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. இந்த மூணு ஆறு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறதே மறைவிட ஸ்தானங்கள் தான். ஒரு கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்றது மாதிரியா இங்க ஆறுல போய் அவர் ஆறாம் எட்டு அதிபதி ஆறாம் இடத்துலயே இருக்காரு. அவருடைய பார்வைகளும் மூணா மூணு மூணு எட்டு எட்டு பன்னெண்டையும் பார்க்கிறாரு. இது கூட வந்து சிறப்புன்னே சொல்லலாம். அந்த மாரி சிறப்பா இருக்கிற காரணத்தினால அவங்களுக்கு வந்து திடீர் பண யோ வரவுகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் கூட தர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறதுனால வெளிநாடு, வெளி வெளி வெளியூர் உத்தியோக நிமித்தமாக செல்லக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுப்பார். ஆக இந்த இந்த ஆறாம் இடத்துல இருக்கிற சனி இவங்களுக்கு வந்து மிக மிக நல்லதையே செய்வார் அப்படிங்கிறத சொல்றேன். அதுக்கப்புறமா நம்முடைய சுதா இவர் நம்ம ஹரிஹர சர்மா ஐயா அவர்கள் சொல்லுவாங்க.
ஐயா பிரமாதமா சொன்னீங்க ஐயா. இப்ப சனி பகவானை பொறுத்த அளவுக்கு விசேஷ பார்வைகள் மூணு ஏழு பத்து. இப்ப மூணாம் இடமாக எட்டாம் இடத்தை பார்த்துட்டாரு ராசிக்கு. மூணாம் இடமாக ஏழாம் இடம், ஏழாம் இடம்ன்ற ஏழாம் பார்வையை பன்னெண்டாம் இடத்தை பார்த்தாரு. அதுக்கு அடுத்தது அந்த சனி பகவான் பத்தாம் பார்வையா சிம்ம ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப இந்த மூணாம் இடத்தை பார்க்கறது அப்படிங்கிறது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்துப்படி கம்யூனிகேஷன் பாவம் அப்படிம்போம். அப்ப அந்த கம்யூனிகேஷன் பாவம் அப்படிங்கிறது பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? அப்ப நீங்க சொல்லுறது அடுத்தவர்களுக்கு தவறுதலாக புரிதலை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்ப இந்த காலகட்டங்கள்ல அன்னெசரி டிபேட், அன்னெசரி ஆர்குமெண்ட் யாரு கூடயும் பண்றதை தவிர்த்தீங்க அப்படின்னா மிக சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எது வரையிலும் இதை தவிர்க்கணும் அப்படின்னாக்க, குரு பெயர்ச்சி நடக்குது பாருங்க, அந்த குரு பெயர்ச்சி வரலும் பதிமூணு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரையிலும் யாரிடமும் வாக்குவாதம், விதாண்டாவாதம் எதையும் செய்யறதை தவிர்க்கணும். அதற்கு பிறகு குரு மாறினவர் பதிமூணு பதினொன்னு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கும்பத்துல மாறும்பொழுது அவர் அந்த மூணாம் பாவத்தை ஒன்பதாம் பார்வையா பார்க்கும் இந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுபட முடியுமா? விடுபட முடியும். இதை தவிர நாம என்ன சொல்றோம், மூணாம் பாவம் அப்படின்றது ஆணுக்கு வீரியஸ்தானத்தை கொடுக்கக்கூடியது அப்படிம்போம். அப்ப அந்த வீரியஸ்தானத்தை கொடுக்கக்கூடியது சனி பார்க்கும் பொழுது வீரிய குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். அதை குரு பார்க்கும் பொழுது அந்த வீரியங்கள் கூடும். அப்ப சந்தான பாக்கியம் இல்லாதவங்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். இதே சிம்மராசிக்காரங்க தொழிலதிபரா இருந்தாக்க அவங்களுடைய ஆறாம் இடத்துல சனி பகவான் வர்றதுனால நல்ல விசுவாசம் மிக்க தொழிலாளர்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு நல்ல நிறுவனம் நடக்கணும் அப்படின்னாக்க அந்த நிறுவனத்திற்கு விசுவாசமான தொழிலாளர்கள் கிடைக்கணும். அந்த விசுவாசமான தொழிலாளர்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளும் மிக அதிகம்னே சொல்லலாம். மொத்தத்துல பார்த்தோம்னா இந்த சிம்மராசிக்கு பொறுத்தளவுக்கு ஆறில் சனி வருவது சிறப்பா சிறப்பு. அஞ்சு குடைவர் ஆறுல வந்ததுனால பிள்ளைகளால் கடன் வாங்குறது, அந்த கடனும் பாத்தீங்க அப்படின்னா சுப கடனா தான் இருக்குமே தவிர ஹையர் எஜுகேஷன் போகணும், இன்ஜினியரிங் போகணும், மெடிக்கல் போகணும், ஐஐடி ஐஎம்எம் இது போறதுக்காக கடன் வாங்க வேண்டிய வரும். அந்த கடன்கள் சுப கடன்கள். இது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகுமா? இதுவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். அதே போல சந்தான பாக்கியம் இல்லாதவங்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். இதுக்கப்புறம் பாக்கி உள்ளதை நம்ம சம்பத்தைங்கிறவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமா, அதாவது ஒரு ஒரு பார்வையையும் அற்புதமாக நம்மளுடைய வல்லுநர்கள் நல்லபடியாவே வந்து கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. இந்த காலகட்டமான சனி பெயர்ச்சியின் இந்த ரெண்டரை வருஷ காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா குரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நவம்பர்ல வந்து அவர் வந்து மகரத்திலிருந்து கும்பத்திற்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல்ல வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கும் போறாரு. இதற்கு நடுவுல ராகுவும் கேதுவும் வந்து பெயர்ச்சி ஆறாங்க. அதாவது மேஷத்திற்கு ராகுவும் துலாத்திற்கு கேதுவும் வராங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. இந்த காலகட்டங்கள்ல தனித்து இருக்கக்கூடிய சனி அவருடைய பார்வை பலமும் அவருடைய ஸ்தான பலத்திலையும் அவர் என்னென்ன மாறுதல்களை இந்த ராசிக்காரர்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்றத ஐயா வைத்தீஸ்வரன் ஐயா கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ இந்த குரு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல்ல மீனத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுறாரு. இதுக்கப்புறம் வந்து சனி வந்து உங்களுக்கு ராசிக்கு ஆறாம் இடமான மகரத்துல இருக்கிறாரு. இந்த ஆறாம் இடத்துல இருந்து எட்டாம் இடமான மீனத்தை பாக்குறாரு. அந்த மீனத்துக்குள்ளேயே குருவும் இருக்கிறாரு. அதனால இவங்களுக்கு அந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல்ல இருந்து சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆஹ் இவங்க போடுற உழைப்புக்கு தகுந்த அளவுக்கு பலன் இருக்காது. இவங்க வந்து வேலை செய்யற இடத்துல கடுமையான சனி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால கடுமையான உழைப்ப போடுவாங்க. ஆனா அந்த அளவுக்கு பலன் அவங்களுக்கு இருக்காது. ஏன்னா அஷ்டமத்திலேயே குருவும் இருக்கிறதுனால எட்டாம் இடத்தை சனியும் பாக்குறதுனால இவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு பலன் இருக்காது. அதே மாதிரி இவங்க ஆஹ் மூன்றாம் இடமான ஆஹ் சிம்மராசிக்கு மூன்றாம் இடமான துலாத்தையும் குரு சனி பாக்குறதுனால குரு பாக்குற குரு பார்க்க ரெண்டாம் இடத்தை தான் பார்ப்பாரு, மூன்றாம் இடத்தை பார்க்காதனால இவங்களோட முயற்சிகள் வந்து சரியா இருக்காது. இவங்க வந்து முயற்சி பண்றதுலயும் தாமதம் பண்ணுவாங்க. இவங்களோட முயற்சிகள் பெருசா எடுபடாது. இவங்க வந்து முயற்சி பண்றதுலயும் அதே மாதிரி இவங்களோட தைரியமும் கொஞ்சம் குறைச்சலா இருக்கும் இந்த காலகட்டத்துல. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனி பெயர்ச்சி வரைக்கும் இவங்களோட தைரியம் கொஞ்சம் குறைவா இருக்கும். அதனால முயற்சி இவங்க எடுக்கிறதே இவங்க லேட் ஆக்கிடுவாங்க. ஒவ்வொரு விஷயமும் கொஞ்சம் ரொம்ப யோசிச்சு ரொம்ப டைம் எடுத்து அது வந்து காலதாமதப்படுத்திடுவாங்க. இந்த டைம்ல அவங்களோட இது வந்து அப்படிதான் இருக்கும். ஏன்னா சனி பத்தாம் பார்வையா மூன்றாம் இடத்தை பாக்குறதுனால ஆஹ் இந்த காலகட்டத்துல இவங்க வந்து ரொம்ப கவனமா இவங்க வந்து இவங்களோட இது வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப கவனமா செயல்படுத்தணும். இப்போ மற்ற பார்வைகளை பத்தி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் குரு மீனத்துக்கு போனதுக்கு அப்புறம் ஆஹ் சனி மகரத்துல இருக்கும்போது என்ன மாதிரி பலன்களை கொடுப்பாருங்கிறத சக்தி சோமையா ஐயா விளக்குவாங்க.
சம்பத் ஐயா, நீங்க சொல்லுங்களேன்.
ஆஹ் அற்புதம். அதாவது நீங்க ஒரு நல்ல விஷயம் சொன்னீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாத்தீங்களே ஆனால் குரு வந்து மீனத்திற்கு போயிடுறாரு. சனியினுடைய பார்வையில குரு இருக்கு. குருவும் சனியும் பார்வையோ சேர்ந்திருந்தாலோ அது வந்து குரு சண்டாள யோகம்னு பேரு. ஆறாம் இடத்தில் வந்து சனி வந்து ஆட்சி பெற்ற சனியாக இருக்கிறதுனாலையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் மாசத்துல குரு வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் ராகு வந்து மேஷத்திற்கு வந்துடுறார் அந்த காலகட்டங்கள்ல. அது ஒன்பதாம் இடத்துல போய் ராகு இருக்காரு. இந்த ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறது வந்து அந்த அளவுக்கு சிறப்பை ஏற்படுத்துமா அப்படின்னா சிறப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் கம்மி. ஆனால் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது மிகுந்த கன்ஃபியூஷனை ஏற்படுத்துவார். இதை செய்யலாமா வேண்டாமா, செய்யலாமா, தொழில் மூலியமா ஏதாவது ஒரு டெசிஷன் எடுக்கணும் அப்படின்ற ஒரு டெசிஷனும் வந்து எடுக்க முடியாத அளவுக்கு ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருப்பாங்க. அதனால இந்த காலகட்டங்கள்ல வந்து மிகவும் தெய்வ வழிபாட்டுல ஈடுபடுறதா இருக்கிறது வந்து மிகவும் நல்லது. ஐயா ப்ரொஃபசர் ஐயா, இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சொல்லுங்க.
ஐயா நல்லா சொன்னீங்க ஐயா. இந்த சனி பகவானானவர் மாறின கேதுவ பத்தாம் பார்வையா பாக்குறாரு. இப்ப இந்த பத்தாம் பார்வையா பாக்குறதுனால என்னென்ன பலன்களை செய்யணும்?
ஹலோ
சனி பகவான் பத்தாம் பார்வையா மூணாம் இடத்தை பாக்குறாரு. அந்த மூணாம் இடத்தை பாக்குறது சிறப்பா சிறப்பு தான். இந்த காலகட்டங்கள்ல தசா புத்தி சரியில்லாதவங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடும். அந்த பிரச்சனைகளுக்கு என்ன பரிகாரம்ன்றத நம்ம சக்தி சோமையா அவங்க விளக்குவாங்க.
ஹலோ
சொல்லுங்க ஐயா.
ஆ இல்லை இல்லை அதாவது ம் இல்லை இல்லை நான் சரியா கேட்டேன்.
ஐயா ஐயா இந்த காலகட்ட ஆ சொல்லுங்க.
சொல்லுங்க ஐயா, நீங்களே சொல்லிடுங்க.
அதாவது அதாவது இந்த காலகட்டங்கள்ல புக்தியோ தசாவோ சரியில்லாதவங்களுக்கு இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பரிகாரங்கள் செய்தால் நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு ஐயா சொல்லுங்க.
நான் நான் நல்லா சொல்றேன் ஐயா. அதாவது நவ திருப்பதி அப்படின்னு அந்த தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய நவ திருப்பதின்னு ஒரு இடம் இருக்கிறது. அந்த நவ திருப்பதினா நவனா ஒன்பதுன்னு அர்த்தம். அதுல இது ஏழாவது இடமா வரக்கூடியது தூத்துக்குடி மாவட்டத்துல பெருங்குளம் அப்படிங்கிற ஊர்ல பெருமாள் கோயில் இருக்கிறது. அதாவது அங்க உள்ள பெருமாள் கோயிலுடைய பேர் வந்து வேங்கடவாணன் அப்படின்னு சொல்லுவாங்க. அங் அங்க உள்ள உற்சவ மூர்த்திக்கு வந்து மாயக்கூத்தன்னு சொல்லுவாங்க. தாயாருடைய பெயர் வந்து அலமேலு மங்கை தாயார். இந்த அந்த ஸ்தலத்திற்கு சென்று அங்க வந்து வஸ்திரங்கள் வாங்கி கொடுத்து நீங்க வந்து சிவபெருமா சாரி பெருமாளை வணங்கிட்டு வந்தீங்கன்னாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். அதாவது தசா புத்திகளோ புத்திநாதனோ இவ இந்த மாதிரி சரியில்லாம இருக்கிறவங்களுக்கு சிறு சிறு தொல்லைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் இங்க போய் ஒரு தடவை போய் பண்ணிட்டு வந்தீங்கன்னாலே போதும். அதுக்கப்புறம் வந்து சனிக்கிழமைகள்ல உங்களுக்கு உங்களுடைய நீங்க வசிக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய கோயில்கள்ல சனி பகவானை போய் சனிக்கிழமை அன்னைக்கு வழிபடுறதும், விநாயகரை வழிபடுறதும், ஆஞ்சநேயரை வழிபடுறதும் சிறப்பாக இருக்கும். முடிஞ்சவங்க வந்து உங்களால முடிஞ்ச உதவிகளை வஸ்திர தானங்கள் பண்ணலாம். சின்ன படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வஸ்திர தானங்கள் கொடுக்கலாம். இல்லைன்னா கொடை தானமா கொடுக்கலாம். எள் எள் தானம், அதாவது எள் அன்னம் இட்டு அதையும் வந்து ஏழை எளியவங்களுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தா இந்த சனியினால் வரக்கூடிய விளைவுகள் எல்லாம் நீங்கி நன்மையை பெறலாம்னு சொல்லி முடிக்கிறோம். நம்ம இதை பத்தி விவரமா இன்னும் சம்பத்தையங்கார் அவர்கள் சொல்லுவார்கள்.
ஐயா, அற்புதமான பரிகாரங்களை சொன்னீங்க. இதை தவிர வந்து விநாயகர் கோவிலுக்கும் ஆஞ்சநேயர் கோவிலுக்கும் சென்று வழிபடுவது மிகவும் சால சிறந்தது. ஏன்னா இவங்க நம்மளுடைய இதிகாச புராணங்கள்ல பாத்தீங்கன்னா விநாயகரும் ஆஞ்சநேயரும் வந்து எல்லா கிரகங்களையும் கட்டினவங்க அப்படின்னு சொல்லக்கூடியதுனால அவர்களை வந்து தவறாமல் சனிக்கிழமை என்று வழிபட்டால் எந்த ஒரு தோஷமாக இருந்தாலும் எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டரை ஆண்டு காலம், அதாவது இந்த சனி பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு மிகுந்த பொன்னான வேலை வாய்ப்புகள் மிகுந்த காலம் அப்படின்னு சொல்லி இந்த சக்தி ஜோதிட குழு ஆசீர்வதிக்குது. நன்றி.
சக்தி யூடியூப் சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும். அந்த பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா எங்களுடைய சக்தி யூடியூப்பில் என்னென்ன புது புதுசாக போடுறோமோ, யூடியூப் சேனல் புது புது ஆன்மீகம் தொடர்பாக ஜோதிடம் தொடர்பாக போடுறோமோ அது எல்லாம் உங்களுக்கு உடனே உங்களுடைய மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வரும். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட இல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களோட உறவினர்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி.